வம்சம் தழைத்திட செய்யும் கதலி கௌரி விரதம். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். வரம் தரும் விரதங்கள் எனும் இந்நிகழ்ச்சியின் வாயிலாக மாதந்தோறும் அமையவிருக்கும் முக்கியமான விரதங்களை பற்றியும் அவைகளை செய்ய வேண்டிய விதிமுறைகள் பற்றியும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் தோஷங்களை போக்கி வம்ச விருத்தி அருளுகின்ற கதலி கௌரி விரத பூஜையை எளிமையான முறையில் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். அம்பிகையின் வடிவங்களுள் மிக சிறப்பாக போற்றப்படுவது கௌரி எனப்படும் திருவடிவம். புராண காலத்தில் கௌரி என்கிற திருவடிவம் ஏற்ற அம்பிகை கைலை சாரலில் பல்வேறு விருட்சங்களுக்கு கீழே கடும் தவம் இருந்து சிவபூஜை செய்தாள். இதன் பலனாக சிவபெருமானின் சமபாகமாக இடம்பெற்று அர்த்தநாரியாக உலகத்தவருக்கு காட்சியளித்தாள் என்கிறது புராணம். இவ்வாறாக 108 பூஜை முறைகள் சொல்லப்பட்டுள்ளன. கௌதம முனிவர் அம்பிகைக்கு உபதேசித்து அம்பிகையே செய்த சிறப்புடைய இவ்விரதங்களில் சிலவற்றை குடும்ப நன்மைக்காகவும் இஷ்டகாரிய சித்திக்காகவும் நமது பெண்கள் செய்வது வழக்கமாக உள்ளது. அவற்றுள் ஒன்றுதான் நாம் காணவிருக்கும் கதலி கௌரி விரத பூஜை.
ஓம் கௌரியை நமஹ. ஓம் கணேசஜனன்யை நமஹ. ஓம் கிரிராஜதனத்பவாய நமஹ. ஓம் குஹாம்பிகாயை நமஹ. ஓம் ஜெகன்மாத்ரே நமஹ. ஓம் கங்காதார குடும்பிண்யை நமஹ. ஓம் வீரபத்ர பிரசவே நமஹ. ஓம் விஸ்வாய பன்னே நமஹ. ஓம் விஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் அஷ்டமூர்த்தியாத்மிகாயை நமஹ. ஓம் கஷ்டதாரிண்ய சமன்விதாயை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சாம்பவ்யை நமஹ. ஓம் சங்கர்யை நமஹ. ஓம் பாலாயை நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் பத்ரதாயன்யை நமஹ. ஓம் மாங்கல்யதாயின்யை நமஹ. ஓம் சர்வமங்களாயை நமஹ. மஞ்சுபாக்ஷிண்யை நமஹ. மகேஸ்வர்யை நமஹ. மகாமாயாயை நமஹ. ஓம் மந்திராத்யாயை நமஹ. ஓம் மகாபாலாயை நமஹ. ஓம் ஹேமாந்திரிஜியாயை நமஹ. ஓம் ஹேமவத்யை நமஹ. ஓம் பார்வத்யை நமஹ. ஓம் பாபநாசின்யை நமஹ. ஓம் நாராயணமாசிரிதாய நமஹ. நித்யாயை நமஹ. ஓம் நிரீஷாய நமஹ. ஓம் நிர்மலாய நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ. ஓம் மடான்யை நமஹ. ஓம் முனிசம் சேவ்யை நமஹ. ஓம் மாலின்யை நமஹ. ஓம் மேனகாத்மஜாயை நமஹ. ஓம் குமார்யை நமஹ. ஓம் கன்யகாய நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் கலிதோஷ நிக்ஷூதின்யை நமஹ. ஓம் காத்யாயன்யை நமஹ. ஓம் கிருபாபூர்ணாயை நமஹ. ஓம் கல்யாண்யை நமஹ. ஓம் கமலார்ச்சிதாய நமஹ. ஓம் சத்யை நமஹ. ஓம் சர்வமயை நமஹ. ஓம்
வம்ச விருத்திக்கான சத்புத்திர பிராப்தியை பெற்றிடவும், சர்ப்ப கிரகங்களின் தோஷங்கள் அகன்று நன்மைகள் கிடைத்திடவும், விவாக தடைகள் நீங்கிடுவதற்காகவும் கதலி கௌரி விரதம் செய்யலாம். நாட்காட்டியில் கதலி கௌரி விரதம் என்று குறிப்பிடப்பெற்றுள்ள தினங்களில் இவ்விரத பூஜையினை செய்யலாம். சில குடும்பங்களில் வைகாசி, ஆடி அல்லது தை மாதங்களில் அமைகிற நாகப்பஞ்சமி தினங்களில் செய்வதும் வழக்கமாக உள்ளது.
இனி கதலி கௌரி விரதம் செய்ய வேண்டிய முறைகளை பார்க்கலாமா? கதலி என்றால் வாழை. வாழை மரத்தின் அடியில் செய்ய வேண்டிய விருட்ச கௌரி பூஜை இது. இயலாதவர்கள் ஒரு சிறு வாழைக்கன்றினை துளசி மாடத்திலோ அல்லது பூஜை அறையிலோ ஊன்றி வைத்து இந்த பூஜையை செய்யலாம். வாழை மரத்தின் கீழே சுத்தம் செய்த பிறகு அரிசி மாவினால் கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். ஒரு வாழை இலையின் நுனி தெற்கு நோக்கியும் தலைப்பகுதி வடக்கு நோக்கியும் இருக்கும்படி விரிக்க வேண்டும். அதில் குறைந்தபட்சம் 18 பழங்களையாவது பரத்தி வைக்க வேண்டும். அதன் மேல் கௌரி தேவியை மஞ்சளில் பிடித்து அமர்த்திட வேண்டும். கலசம் அல்லது திருவுருவப் படங்களையும் பயன்படுத்தலாம். இதனை கதலி கௌரியாக பாவித்து சந்தன குங்கும திலகமிட்டு வஸ்திரம், வாசனை பூச்சரங்கள் சாற்ற வேண்டும். தூப தீபங்கள் காண்பித்து உபச்சாரங்கள் செய்து 108 உதிரி புஷ்பங்கள் மற்றும் மங்கள அட்சதையால் அர்ச்சிக்க வேண்டும். இவ்வனைத்தும் பூஜைக்குரிய அவ்வாழை மரத்திற்கும் சேர்த்தே செய்யப்பட வேண்டும். நிவேதனங்களில் அப்பம், உளுந்துவடை, கொழுக்கட்டை விசேஷம். குறைந்தபட்சம் கொழுக்கட்டை நிவேதனம் மட்டுமாவது செய்திடுவது அவசியம். இந்த நிவேதனங்கள் 21 என்ற எண்ணிக்கையில் இருப்பது அவசியம். நோன்புக்குரிய மஞ்சள் சரட்டினை வாழை மரத்திற்கு கட்டிய பிறகு மங்களஹாரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்துவிடலாம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சம்பத்கௌரியை தேவதாப்யை நமஹ. அனந்தகோடி மங்கள கற்பூர நீராஜன தீபம் தரசயாமி. நீராஜனார்த்தம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. நீராஜனார்த்தம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ரக்ஷ ரக்ஷாந்தாரயாமி.
பூஜை நிறைந்த பிறகு அந்த வாழை விருட்சத்தினை வலம் வந்து வணங்கிட வேண்டும். கௌரி தேவிக்கு சமர்ப்பித்த வாழைக்கனிகளை சிறு குழந்தைகளுக்கு மட்டும் அளித்து உண்ணச் செய்திடல் அவசியம். எஞ்சியவற்றை பசுக்களுக்கு அளித்து விடலாம். பிறகு சுற்றத்தில் உள்ள சுமங்கலி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிவேதன பிரசாதங்களுடன் மங்கள தாம்பூலம் அளித்து அவர்களின் ஆசி பெறுவதும் அவசியம். இவ்வாறு முறையாக கதலி கௌரி நோன்பு செய்பவர்கள் இல்லங்களில் சர்ப்பதோஷங்களால் உண்டாகும் விவாகம் மற்றும் குழந்தை தொடர்புடைய தடைகள் நீங்கிடும். அவர்களது குலமானது வாழையடி வாழையாக தழைத்து சிறக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினங்களில் வாழையை தலவிருட்சமாக உடைய ஆலயங்களில் விளக்கீடு செய்து வலம் வந்து வணங்கினாலும் நற்பலன்கள் கிடைத்திடும்.
சர்ப்பதோஷங்களை போக்கி சந்ததி விருத்தி தந்திடும் வாழையை தலவிருட்சமாக உடைய தலங்கள் பல. இத்தகு விசேஷமான கதலி வனங்களில் உறையும் பெருமானும் கதலிவனநாதர் என்றே சிறப்பிக்கப்படுகிறார். அவற்றுள் சிலவற்றை பார்ப்போம். திருப்பைஞ்ஞீலி, திருக்கழுங்குன்றம், திருப்பழனம், தேவூர், குடவாயில், வாழைப்பந்தல், திருவெள்ளியங்குடி.